அனைவருக்கும் வணக்கம். நம்ம பாரம்பரிய Tamil Chinthamani varmakkalai வைத்தியசாலை வந்து நான் varmakkalai வைத்தியர் புருஷோத்தமன் பேசுகிறேன். நம்ம வைத்தியசாலை எங்கே இருக்குன்னா தொண்டியில், அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை மாவட்டம் தொண்டி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் கனரா பேங்க் ஆப்போசிட்டில் இருக்கு. இப்போ வந்து நம்மகிட்ட வந்து பார்த்த சகோதரர், நம்மகிட்ட வந்து மருத்துவம் பார்த்த சகோதரர் அவர்கள் வந்து அவங்க அவங்க வந்து என்ன கம்ப்ளைண்ட் இருந்துச்சு, அப்போ இப்போ எப்படி அவங்க இருக்காங்க அப்படிங்கிறத வந்து அவங்க தங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணுவாங்க. நன்றி.
வணக்கம். என் பேர் சாவலம். இது எனக்கு வயசு 60. எனக்கு ஒரு 5 வருஷத்துக்கு வந்து L4 L5ல ஜவ் ஸ்பெஷலிஸ்ட்டை போயிட்டு ஜவ் நீக்கினேன். அதுலேருந்து எனக்கு வந்து இடுப்புலையும் பிரச்சனை, நரம்பும் இழுத்துக்கிட்டு கை கால்லாம் வந்து நடக்கும்போது பின்னுறது, அந்த கால்லாம் வந்து எனக்கு நடக்க முடியாமல் அந்த நரம்புலாம் பிரச்சனையாக இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த varmakkalai ஆசான்ட்ட வந்த பிறகு அவங்க பண்ணின ட்ரீட்மெண்ட்டில் எனக்கு ஒரு நல்ல புத்துணர்ச்சியும் அந்த வலியும் போயிருக்குது. இப்போ எனக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கிறேன், நல்லா இருக்குது எனக்கு பார்க்க.
இது எத்தனாவது முறை நம்ம?
இது இப்போ நான் இது மூணாவது முறை உங்கள்கிட்ட வந்து varmakkalai பண்ணிக்கிட்டு இருக்கேன். மூணாவது முறையாக வரும்போதே 2 இதுலேயே எனக்கு ஒரு நல்ல தெளிவு இருந்துச்சு. இப்போ மூணாவது முறையில் எனக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி தெரியுது. எல்லாரும் அந்த மாதிரி இருக்கிற முதுகு தண்டு பிரச்சனை உள்ளவங்க, இல்லை முதுகு தண்டு இந்த மூட்டு பிரச்சனை உள்ளவங்கெல்லாம் வந்து இவங்கள்ட்ட வந்து பார்த்தா நல்ல ஒரு ரிசல்ட் உண்டு. எல்லாரும் வரலாம், நம்பிக்கையோட வரலாம். ஏன்னா அது 100க்கு 100 நல்ல தெளிவான முறையில் அவங்க வாங்குகிற ஃபீஸும் பெரிய அதிகமான ஃபீஸ் கிடையாது, கம்மியான ஃபீஸ் வாங்குறாங்க. ஃபீஸும் ஓரளவுக்கு நம்மளுக்கு ஏழைகள் மக்கள் வந்து பார்க்குற அளவுக்கு உள்ள ஒரு ஃபீஸ் தான். நோயும் கிளியர் ஆகுற அளவுக்கு இருக்குது. ஓகே.
அதாவது எப்படின்னா, பெரும்பாலுமே முதுகு தண்டுவடத்தில் வந்து ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது. அதாவது இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, என்ன பண்ணணும் அப்படிங்கிறத விட என்ன பண்ணக்கூடாதுங்கிறது முக்கியம். அதாவது varmakkalaiயை பொறுத்தளவில் முதுகு தண்டுவடத்தில் ஆப்ரேஷன் இப்போ வந்து அவங்களுக்கு வந்து அண்ணனுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அது லேசர் சிகிச்சை மூலமாக ஒரு ஜவ்வு வந்து அவங்க ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து அவங்களுக்கு தொந்தரவு. அப்போ அவங்களுமே வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்மள்ட்ட கேட்டு தான் போனாங்க, இது எப்படி பார்க்கலாமா என்னன்னு சொல்லிட்டு. நிறைய பேர் வந்து ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு இந்த மாதிரி Varma சிகிச்சை பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால தான் அவங்க ஒரு வருஷம் தாமதமாகி இப்போ வந்தாங்க. அவங்களுக்கு வந்து varmakkalai சிகிச்சை பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுறோங்கிறது முக்கியம் இல்லை, அவங்களுக்கு என்ன பண்ணக்கூடாதுங்கிறது தான் முக்கியம். அதெல்லாம் பண்ணி நம்ம அது சரியான விதத்தில் நம்ம அந்த சிகிச்சையை கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கடவுள் சுகம் கொடுப்பாரு அப்படிங்கிறதுக்கு அருமையான சகோதரர் தான் உங்களுக்கு சாட்சி. நன்றி.